வணக்கம் மக்களே, welcome to my YouTube channel. So இன்றைக்கி பிக் பாஸ் சீசன் 8ஓட டைட்டில் வின்னர் மிஸ்டர் முத்துக்குமரன் வந்து நம்ம விஷால் பற்றி ஒரு அருமையான விஷயம் சொல்லியிருக்காருங்க. ஸோ யாருக்குமே அந்த விஷயம் தெரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ அது கேள்வி கேட்டிங்கன்னா என்னடா இவ்வளோ நல்லவனா விஷால் அப்படிங்கிறது மாதிரி உங்களுக்கு தோணும். ஸோ அது என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் லைக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோவை. முத்துக்குமரன் வந்து அவங்க ஃப்ரெண்டோடையோ சம்திங் ஒரு வீடியோ மாதிரி போட்டிருக்காரு. அதில் வந்து முத்துக்குமரன் சொல்கிறாரு, என்னை வந்து நீங்கள் நல்லா கவனிச்சிருப்பீங்கன்னா தெரியும் வீட்டுக்குள்ளே இருக்கும்போது. ஸோ யாராவது எல்லாருமே எவிக்ட் ஆகி போகும்போது நான் வந்து அந்த கல்லை உடைப்பாங்கல்ல, ஒரு இது மாதிரி கொடுத்துருப்பாங்க ஸ்டேச்சு மாதிரி. ஸோ அந்த கல்லை உடைக்கும் போது நான் அந்த இடத்துல இருக்க மாட்டேன், எனக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். ஸோ நான் வந்து ஓடி அங்கிட்டு போய் ஒரு வீட்டுக்குள்ளே போய் இருந்துருவேன். அதை நிறைய பேர் பார்த்துட்டு என்கிட்ட வந்து சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறமும் கூட அந்த கல்லை வந்து அது வந்து அப்புறப்படுத்துகிற வரைக்கும் நான் அந்த சைடே போக மாட்டேன். ஒரு வேளை எனக்கு கஷ்டமாக இருக்கும், ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அந்த சைடு போய் அது என் காலில் மிதிப்பட்டுருமோ அப்படின்னு வந்து நான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பேன். ஸோ அந்த மாதிரி நான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். திடீர்னு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அந்த என்னுடைய ட்ராவை நான் வந்து ஓப்பன் பண்ணேன். ஸோ ஓப்பன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த கல்லோட ஒரு பீஸ் என்கிட்ட இருக்குது. ஐயோ அப்படின்னு நான் பயந்தே போயிட்டேன். அப்புறம் ஒரு கிளாத் மாதிரி எடுத்து அந்த கல்லை எடுத்து பக்கத்து இதில் வச்சுட்டேன், பக்கத்து ட்ராவில் வச்சுட்டேன். ஸோ திருப்பி நைட்டு வந்து அந்த ட்ரா ஓப்பன் பண்ணும்போது திருப்பி என்னுடைய ட்ராலேயே அந்த கல் இருக்குது. நான் பயந்துட்டேன். அந்த சைடு இருந்து விஷால் வந்தான். டேய் என்னடா என்னடா பயப்படுற அப்படின்னு கேட்டான். ஸோ இல்லைடா, இந்த கல்லை நான் மதியம் தான் எடுத்து அங்கிட்டு வச்சேன், நான் வைக்கவே இல்லை என் ட்ராவில். திருப்பி நைட்டு என் ட்ராவலே வந்து இருக்குது, எவனோ வந்து வச்சு வச்சு விளாட்றான்டா அப்படின்னு வந்து நான் சொன்னேன் விஷால்கிட்ட. ஸோ அதுக்கு விஷால் சொன்னான், இல்லைடா மச்சி, அது வந்து மஞ்சரியோட கல், ஸோ உன்னோட ஃப்ரெண்டில், அதனால தான் நீ வந்து உனக்கு இது வேணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க ஞாபகமாக இருக்கும்ல, அதுக்காக வந்து நான் வந்து இதை வந்து எடுத்துகிட்டு வந்து உன்னதில் வச்சேன் அப்படின்னு வந்து சொன்னான். ஸோ ரொம்ப டச்சிங்காக இருந்தது எனக்கு. ஏன்னா விஷால் பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸோட எல்லாரோடைய அந்த கல்லையுமே சேகரித்து சேமித்து வச்சுருப்பான். ஸோ நம்ம அருண் போகும்போதாக இருக்கட்டும், அதே மாதிரி சத்யா, ஜெஃப்ரி, இவங்க எல்லாரோடைய கல்லையுமே எடுத்து வச்சுருப்பான். அதே மாதிரி மஞ்சரியோட கல்லை வந்து நான் எடுக்கணும், எனக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக, நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு அப்படிங்கிறதுக்காக நான் எனக்காக வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்துருக்கான். ஸோ அந்தளவுக்கு அவன் வந்து ரொம்ப நல்ல பையன் அப்படின்னு வந்து முத்துக்குமரன் வந்து ஒரு சொல்லியிருக்காரு. ஸோ கேட்குறதுக்கு பயங்கரமாக இருந்துச்சு, ஒரு எமோஷ்னலான ஒரு மூமெண்ட் அது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஷால் வந்து ஹோஸ்ட் பண்ணியிருக்காருங்க நக்ஷத்ரா அப்படின்னு பெரம்பலூரில் ஒரு காலேஜில் போய். ஸோ அதில் வந்து கல்யாணி வந்து ஃபஸ்ட்டு சொல்லும் போது இன்ட்ரோ கொடுக்கும்போது விஷாலுக்கு பயங்கரமாக இருந்துச்சு. ஸோ நான் வந்து ஹோஸ்ட் பண்ணணும் அப்படின்னா எனக்கு வந்து ஒரு ஹேண்ட்ஸமான ஒரு இன்னொருத்தர் வந்து வேணும், அப்போனா தான் நான் ஹோஸ்ட் பண்ணுவேன். ஸோ இப்போ வந்து நம்ம அவரையே கூப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லி விஷால் வந்து கூப்பிடுறாங்க. ஸோ பிக் பாஸ் புகழ் அப்படி இப்படின்லாம் நிறையா சொல்லி அடுத்து வந்து நம்ம இவரை வந்து ஹீரோவாக தான் பார்க்க போகிறோம் திரையில் அப்படின்னு சொல்லி கோ ஹோஸ்ட்டு நம்மளுடைய பிக் பாஸ் புகழ் விஷால், என்னுடைய ரொம்ப மனதுக்கு பிடிச்ச ஒரு படி விஷால் அவரை கூப்பிட்டு இன்ட்ரோலாம் கொடுத்தாங்க. ஸோ செம வரவேற்பாக இருந்துச்சுங்க விஷாலுக்கு. அவ்வளோ ஃபேன்ஸ் அந்த காலேஜில் பயங்கரமாக சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ கல்யாணி கூட சொன்னாங்க, விஷாலுக்கு வந்து இவ்வளோ சப்போர்ட் கொடுத்ததுக்கு நான் வந்து thanks சொல்லிக்கிறேன் அண்ட் விஷாலுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன் என்னோட சேர்ந்து ஹோஸ்ட் பண்ணதுக்கு அப்படின்னு. ஸோ விஷாலை வந்து கூடிய சீக்கிரமாக நம்ம வந்து ஹீரோவாக பார்க்கலாம் அப்படின்னு தான் நினைக்கிறேன், ஆஸ் பெர் கல்யாணி சொன்னதை வச்சு. ஸோ எனிவே, எது நடந்தாலும் விஷால் வந்து ஒரு நல்ல பையன் அப்படிங்கிறத வந்து முத்துக்குமரன் சொன்னது வந்து ஒரு அந்த ஸ்டோரி வந்து அந்த நிகழ்ச்சி வந்து அந்த நிகழ்வு வந்து ஒரு நல்லா இருந்தது கேட்கறதுக்கு. எனிவே, வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் I will update you. Thank you, stay tuned.